tiruppur மாநகராட்சியின் 41வது வார்டுக்குட்பட்ட முருகம்பாளையம் ரிங் ரோட்டில் உள்ள அண்ணா நகர் பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இப்பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான பாறை குழியில் சாக்கடை கழிவு மற்றும் மழைநீர் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும், சாக்கடை கால்வாய் கட்டப்படாததால் பிரச்சினைகள் ஏற்படுவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டினர். சுமார் 200க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள இப்பகுதியில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முருகம்பாளையம் ரிங் ரோட்டில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் மீனா குமாரி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். பாதிக்கப்பட்ட பகுதி மக்கள் கூறுகையில், பல ஆண்டுகளாக கழிவு நீர் தேங்கி தங்கள் பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது என்றும், நிலத்தடி நீர் முழுமையாக மாசுபட்டுள்ளது என்றும், பாறை குழியை மூடி இப்பகுதியில் சாக்கடை கால்வாய் கட்ட மாநகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். மாநகராட்சி அதிகாரிகள் இப்பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண்பதாக உறுதியளித்தனர். இதையடுத்து பொதுமக்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
41வது வார்டு முருகம்பாளையம், அதுக்கு உட்பட்ட அண்ணா நகர் பகுதி, பிரபநகர் தெற்கு விரிவாக்கம், கிரீன் ஃபார்ம் நகர், சிவசக்தி நகர், அந்த 4 வீதிகளுக்குமே அடிப்படை ஒரு டிச்சு வசதி கிடையாது. ஒரு டிச்சு வசதி கிடையாது. அந்த ஒரு மழை பெஞ்சா கூட அந்த தண்ணி வடிகிறதுக்குள்ள ஒரு வழி கிடையாது. ஒரு மழை பெஞ்சு ஒரு டிச்சு தண்ணி எல்லாம் கலந்து பொது வீட்டு முன்னாடி வந்து தேங்கிருது. அதை மாநகராட்சியிடம் நாங்கள் எத்தனையோ மரம் எங்க இப்ப கிடையாது, 2018ல இருந்து வலியுறுத்தியே வர்றோம். அதை 2018ல இருந்து சொல்லி வர்றோம். அதை வந்து அன்னைக்கு நாங்க வந்து வந்த அன்னைக்கு ஒரு பார்வையீடு பாக்குறாங்க. ஒரே ஒரு லாரி விட்டு தண்ணி எடுத்துட்டு ரைட்டு இந்த வர்றாங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. இந்த வருஷம் நாங்க கடுமையா பாதிச்சிட்டோம். பாதிச்சு வீட்டுக்குள்ள இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், நாங்க குடிக்கிற தண்ணி தொட்டியில அந்த லெட்டின் தண்ணி, சாக்கடை தண்ணி எல்லாம் அந்த கசிஞ்சு அந்த குடிநீர் தண்ணி தொட்டிக்குள்ள அதை எப்படி நாங்க மோட்டர் போட்டு எடுத்து மேல டேங்க் ஏத்தி நாங்க எப்படி குளிக்கிறது? அதுக்காண்டி நாங்க இப்போ எத்தனையோ முறை மனு கொடுத்து பார்த்தோம், கலெக்டர் ஆஃபீஸ் போனோம், எங்களுக்கு தீர்வு கிடைக்கல. அதனால நாங்க ரோட்ல வந்து உட்கார்ந்துட்டோம். எங்களை ரோட்ல உட்கார வச்சது நிர்வாகம், அந்த மாநகராட்சி நிர்வாகம் எங்களை ரோட்ல போட்டுட்டாங்க. அதனால அந்த நாங்க ரோட்ல வந்தாவாவது எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். அதை எப்படியாவது சரி செய்து மாநகராட்சி சரி செய்த மாதிரி.
அம்பிட்டு வீட்டு பத்து பையன் நாத்தம் மடுக்குது. புள்ள உடிக்க வயித்தால வாயில பூரா போய் கிடக்கு. தண்ணி நிக்குது வீட்டுக்குள்ள, சுத்தி நிக்குது. நாங்க உள்ள நிக்கிறோம். 30 நோய் வருது. 30 புள்ளி ஆடு போச்சு எனக்கு. 30 படி ஆடு போச்சு. அதுக்குள்ள இந்த கொட்டை பூரா நிக்குது. நான் என்ன பண்ண முடியல. நான் நாராட்சி வானேன், இங்க போனேன். வாசல் நடக்கிற வாசல்ல தண்ணி நிக்குது. புள்ள விட்டியா நான் வச்சு என்ன பண்றது? நீங்க தான் எனக்கு வழிமுறை பண்ணி தரணும். இந்த தண்ணியா பாருங்க, இந்த தண்ணியா பாருங்க.